நம்ம எல்லாருமே நம்மளோட சின்ன வயசுலேருந்தே மரங்களை வச்சு நிறைய அமானுஷ்ய கதைகளை கண்டிப்பாக கேட்டிருப்போம். அந்த மரத்தில் பேய் இருக்கு, நைட் டைம் அந்த மரத்துக்கிட்ட யாரோ அழுகிற சத்தம் கேட்குது, இல்லை அந்த மரத்துக்கிட்ட போகும்போதெல்லாம் யாரோ நம்மளை கூப்பிடுற மாதிரி இருக்குன்னு பல கதைகளை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அப்படிப்பட்ட கதைகளை எல்லாம் இதெல்லாம் யாரோ கிளப்பி விட்ட கட்டுக்கதையே இருக்கலாம்னு நினச்சி சாதாரணமாக விட்டுருவோம். இருந்தாலும் அந்த மரத்துக்கிட்ட போகும்போதெல்லாம் நமக்குள்ள ஒரு பயம் கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி தான் இங்கே ஒரு கிராம மக்கள் பல வருஷமா ஒரே ஒரு மரத்தை பார்த்து பயந்துட்டு வர்றாங்க. அவங்க பயத்துக்கு ஏற்ற மாதிரியே சில துர்சம்பவங்கள் அந்த கிராம மக்களுக்கு அந்த மரத்தினால நடந்திருக்கு. இப்படி அந்த கிராம மக்கள் பயப்படுற அளவுக்கு இருக்க அந்த மரம் எங்க இருக்கு, அந்த மரத்தினால அந்த கிராம மக்களுக்கு என்ன நடந்தது, அந்த கிராம மக்கள் ஏன் இந்த அளவுக்கு பயப்படுறாங்கிற ஒரு உண்மை கதை இந்த வீடியோல பார்க்கலாம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மிர்சாப்பூர்ல இருக்க ரங்காரெட்டிங்கிற கிராமம். அந்த பகுதியில் விவசாயம் பார்த்துட்டு வந்த பத்ராங்கிற நபர் அவரோட நிலத்துக்கு ஒதுக்குப்புறமா வளர்ந்திருந்த ஒரு பெரிய மரத்தை வெட்டலான்னு முடிவு பண்ணியிருக்காரு. இதுக்காக ஒரு அருவாள் எடுத்துட்டு ஒரு மதிய நேரமா அந்த மரத்துக்கிட்ட போயிருக்காரு. இப்ப அந்த பெரிய மரத்தை வெட்ட ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு ரெண்டு மூணு தடவை வெட்டியிருப்பாரு. திடீர்னு அவருக்கு வலிப்பு வந்திருக்கு. இதனால மயங்கி அங்கேயே விழுந்திருக்காரு. கொஞ்ச நேரத்துல அந்த வழியே வந்த சில பேர் பத்ரா மயங்கி கிடக்கிறத பார்த்து அவர் பக்கத்துல இருந்த ஒரு ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல பத்ராவை செக் பண்ண டாக்டர்ஸ் பத்ராவை பத்தி பத்ரா ஃபேமிலி கிட்ட சொன்ன விஷயம் அவங்க எல்லாருமே மிகப்பெரிய ஷாக் ஆக்கியிருக்கு. ஏன்னா பத்ரா வாதம் நோயால பாதிக்கப்பட்டிருக்காரு, அவரால் இனி பழைய எப்படி நடக்க முடியாதுன்னு அந்த டாக்டர் சொல்லியிருக்காரு. நல்லா இருந்த பத்ராக்கு எப்படி இப்படி ஒரு வாதம் நோய் வந்ததுன்னு அவங்க எல்லாருக்குமே புரியாம இருந்திருக்கு. அடுத்த சில நாட்கள் கழிச்சு அந்த கிராமத்தை சேர்ந்த சில சின்ன பசங்க அந்த மரத்துல ஏறி விளையாடிட்டு இருந்திருக்காங்க. அப்ப எதிர்பாராத விதமா பாலுங்கிற ஒரு ஏழு வயசு பையன் அந்த மரத்துல இருந்து கீழே விழுந்திருக்கான். கீழே விழுந்த அந்த பையன் அதே இடத்துல மயங்கி இருக்கான். இப்ப கூட இருந்த பசங்க எல்லாம் பாலுவை எழுப்ப முயற்சி பண்ணியிருந்திருக்காங்க. பட் பாலுவோட உடம்புல எந்த ஒரு அசைவும் இல்லாம இருந்திருக்கு. உடனே பாலுவை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருந்திருக்காங்க. பட் பாலுவை செக் பண்ண டாக்டர்ஸ் பாலு ஆல்ரெடி இறந்துட்டதா சொல்லியிருக்காங்க. இப்பதான் அந்த பகுதி மக்களுக்கு அந்த மரத்து மேல ஒரு சந்தேகம் வந்திருக்கு. பத்ரா மரத்தை வெட்ட போனதால பாதிக்கப்பட்டிருந்தாரு. அந்த சின்ன பையன் மரத்து மேல ஏறினதால கீழே விழுந்து உயிரிழந்திருக்கான். சோ அந்த மரத்துல ஏதாவது தீய ஆன்மாக்கள் இருக்கலாமோன்னு அந்த மக்கள் சந்தேகப்பட்டிருக்காங்க. இந்த மரத்தை பத்தின சம்பவம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த கிராமம் ஃபுல்லாவே பரவ ஆரம்பிச்சிருந்திருக்கு. அப்பதான் அந்த கிராம மக்கள் ஒரு வித்தியாசமான விஷயத்தை அந்த மரத்தில் நோட் பண்றாங்க. அந்த மரம் பார்க்கறதுக்கு வெயில் காலத்துல ரொம்பவும் செழிப்பாகவும் மழைக்காலங்களில் ரொம்பவும் வாடியும் கிடந்திருக்கு. அந்த மரத்தை பத்தின செய்தி அந்த கிராமம் ஃபுல்லா பரவி இருந்தனால இரவு நேரங்களில் முக்கியமான தேவைகளுக்கு மட்டும்தான் மக்கள் அந்த மரம் இருக்க வழியை பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. உச்சி நேரங்களில் அந்த மரத்து வழியா போகும்போதெல்லாம் யாரும் அந்த மரத்துல இருந்து அவங்கள பாக்குற மாதிரியே இருக்கும்னு அந்த கிராம மக்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேள்விப்பட்ட அந்த கிராமத்தை சேர்ந்த வெங்கடேஸ்வரங்கிற நபர் இதெல்லாம் யாரோ கிளப்பி விட்ட கட்டுக்கதை, நான் வேணா ஒரு நாள் ராத்திரி அந்த மரத்துக்கு கீழே தங்கி காட்டுறேன்னு அந்த கிராம மக்கள்கிட்ட சொல்லியிருந்திருக்காரு. சொன்ன மாதிரியே ஒரு நாள் ராத்திரி அந்த மரத்துக்கு கீழே ஒரு டென்ட் அமைச்சு தனியாக தூங்க போயிருந்திருக்காரு. முதல்ல எல்லாமே அவர் நினைச்ச மாதிரி நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. பட் நேரம் ஆக ஆக அவரோட டென்ட்டை சுத்தி யாரும் நடக்கிற மாதிரி அவருக்கு ஃபீல் ஆயிருக்கு. கொஞ்ச நேரத்துல யாரோ நடக்கிற சத்தம் அவருக்கு நல்லாவே கேட்டிருக்கு. அந்த கிராமத்தை சேர்ந்து யாரோ தான் நடக்கிறாங்கன்னு அவர் நினைச்சிருக்காரு. ஆனா அந்த சத்தம் அவரோட டென்ட்டை சுத்தி சுத்தி வந்திருக்கு. உடனே வெங்கடேஸ்வரா டென்ட்டை ஓபன் பண்ணி வெளியே வந்து பார்த்திருக்காரு. அங்க யாருமே இல்ல. சரி, இது வெறும் மனப்பிரமையா இருக்கும்னு நினைச்சு தூங்க போயிருக்காரு. அடுத்த நாள் காலையில வெங்கடேஸ்வரா பாக்கறதுக்காக அந்த கிராம மக்கள் மரத்துக்கிட்ட போயிருக்காங்க. அங்க போய் அந்த காட்சியை பார்த்த அந்த கிராம மக்கள் எல்லாருமே பயங்கரமா அதிர்ச்சி ஆயிருக்காங்க.
ஏன்னா அவருக்கு ஒண்ணுமே ஆகல, நல்லா தான் இருந்திருக்காரு. இதனால இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் எல்லாம் எதிர்ச்சி நடந்ததா இருக்கலாம்னு முடிவு பண்ணி அந்த கிராம மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா அங்கிருந்து களைய ஆரம்பிச்சிருக்காங்க. வெங்கடேஸ்வரர் தன்னோட பொருட்களை எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பியிருக்காரு. அப்ப யாரோ அவரோட பேரை சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. பட் வெங்கடேஸ்வரா யார் கூப்பிட்டான்னு திரும்பி பார்த்தப்போ அங்க யாருமே இல்லை. அடுத்த நாள் ராத்திரி வெங்கடேஸ்வரா அவரோட வீட்டுல தூங்கிட்டு இருந்திருக்காரு. யாரோ அவரோட வீட்டுக்குள்ள நடக்கிற மாதிரி அவருக்கு தோணி இருக்கு. அவர் அதை சாதாரணமா எடுத்துட்டு தூங்கியிருக்காரு. இப்படி அடுத்தடுத்த நாட்கள்ல அவரை தவிர அவரோட வீட்டுக்குள்ள வேற யாரோ இருக்க மாதிரி அவருக்கு உணர்வு ஏற்பட்டிருக்கு. இரவு நேரங்கள்ல சில நிழல்கள் அவரோட படுக்கை சுத்தி நடந்துட்டு இருக்க மாதிரி அவருக்கு தோணி இருக்கு. டெய்லியுமே இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்ததால கொஞ்ச நாள்ல வெங்கடேஸ்வரா பயங்கரமா உடல்நிலை பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையா இருந்திருக்காரு. இப்போதான் அந்த கிராம மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு இதெல்லாம் எதிர்ச்சியா நடந்தது இல்லை, ஏதோ ஒரு தீய ஆன்மா அந்த மரத்துல இருக்குன்னு. ஸோ அந்த கிராமத்து மக்கள் சில மந்திரவாதிகளை கூப்பிட்டுட்டு வந்து அந்த மரத்தை சுத்தி பூஜை பண்ணி பார்த்திருக்காங்க. அப்படி வந்த மந்திரவாதிகள் எல்லாம் சொன்ன பதில் ஒண்ணுதான், அந்த மரத்துல சில தீய ஆன்மாக்கள் யாருக்கோ வெயிட் பண்ணிட்டு இருக்கு, அவங்க அடையிற வரைக்கும் அது இங்கிருந்து போகாது. ஒருவேளை நீங்க அந்த மரத்தை வெட்டினா கூட அந்த ஆன்மா அந்த மரத்திலிருந்து உங்களை யாராவது ஒருத்தர் உடம்புல ஏறிடும்னு சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவு யாரும் அந்த மரத்து பக்கத்துல போகாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த மந்திரவாதி அங்கிருந்து போயிருக்காங்க. இப்படி மாறி மாறி பல மர்ம கதைகள் அந்த மரத்தை பத்தி சொல்லப்பட்டதால அந்த கிராம மக்கள் அந்த மரத்து பக்கத்துல போறதையே ஒரு கட்டத்துல தவிர்த்திருக்காங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கிராமத்துல சில இளைஞர்கள் ஒரு மரத்தை பத்தி எதுக்கு இப்படி பயப்படுறீங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த மரத்தை வெட்டிடலாம்னு ஒரு முடிவு எடுத்திருந்திருக்காங்க. பட் மரம் வெட்டலாம்னு சொல்லியிருந்தா அன்னைக்கு அங்க யாருமே வரல. இப்படி பல தடவை பல பேர் மரத்தை வெட்டுறதுக்காக பிளான் போட்டிருந்தாலும் மரத்தை வெட்டுறதுக்கான தைரியம் யாருக்குமே வரல. இப்படியே பல வருடங்கள் போயிருக்கு. அந்த மரத்தை சுத்தி இருந்த நிலமெல்லாம் ஒரு கைவிடப்பட்ட பகுதி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தோற்றத்துல இருந்திருக்கு. அந்த கிராமத்தை சேர்ந்த சில விவசாயிங்க அந்த மரத்தை சுத்தி உச்சி நேரங்களில் சில கருப்பு உருவங்கள் சுத்துறதை பார்த்ததா சொல்லியிருக்காங்க. அந்த அமானுஷ்ய மரத்தை பத்தி சில தியரிஸ் அந்த கிராம மக்களால சொல்லப்படுது. ஒன்னு, அந்த மரத்துல உண்மையாலுமே சில தீய ஆன்மாக்கள் இருக்கலாம், அவங்களோட இடத்துக்குள்ள மனிதர்கள் வரும்போது அது அவங்களை அட்டாக் பண்ணுதுன்னு சொல்றாங்க. சில பேர் அந்த மரம் இருக்க இடம் ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்க பகுதியில் இருக்கலாம், அதனால அங்க வர்றவங்களுக்குலாம் உடல்நிலை சரியில்லாம போகுதுன்னு சொல்றாங்க. சில பேர் இது எல்லாமே வெறும் கட்டுக்கதை தான், யாரோ அந்த நிலத்தோட வேல்யூ குறைக்கிறதுக்காக இப்படி பண்றாங்க, மற்றபடி தீய சக்தின்னு ஒண்ணு அங்க இல்லவே இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. அப்படியே அது கட்டுக்கதைன்னு சொன்னவங்க யாருமே அந்த மரத்தை வெட்டுறதுக்கு போகல. அவங்களும் அந்த மரத்தை பார்த்து பயந்துட்டு தான் இருந்தாங்க. இப்போ நீங்க சொல்லுங்க, உண்மையாலுமே அந்த மரத்துல ஏதாவது தீய ஆன்மாக்கள் இருக்குமா, இல்ல இது எல்லாமே வெறும் ஒரு செவி வழி கதையா? ஒருவேளை இது செவி வழி கதையா இருந்தா இதே மாதிரி பல கதைகள் நம்ம ஊர்ல இருக்கு. நம்ம ஊர்ல பல மரங்கள் ஆணி அடிச்சு வச்சிருப்பாங்க, கேட்டா ஆவி அதுக்குள்ள அடக்கி வச்சிருக்கிறதா சொல்லுவாங்க. சொல்றது மட்டும் இல்ல, அதை பல பேர் நம்பிட்டு தான் இருக்காங்க. ஸோ மரங்களை சுத்தி இருக்க மர்ம கதைகள் உண்மையா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி நீங்க கேள்விப்பட்ட இல்லை உங்களுக்கு நடந்த சம்பவங்களை இந்த மெயில் ஐடிக்கு அனுப்புங்க. அது ஒரு ஸ்டோரி டெவலப் பண்ணப்பட்டு நம்ம சேனல்ல வெளியிடப்படும்.